சின்ன வயசில் நமக்கு birthday gift நிறையா கிடச்சிருக்கும். சில பேருக்கு கிஃப்டே கிடச்சிருக்காது. இன்னும் சில பேருக்கு gift கிடைச்சாலும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண gift கிடைக்கலன்னு சேடாக இருந்திருப்பாங்க. கிஃப்ட்னா என்ன? அது ஒரு நல்ல மெமரிஸ். நமக்கு பிடிச்ச பர்சன் நமக்கு தராங்கன்னு தான் நம்ம நினைப்போம். அது இந்த ஸ்டேஜில். பட் குழந்தையா இருக்கும் போது நம்ம கிஃப்ட்னு என்ன நினச்சிருப்போம்? ஆப்வியஸ்லி நமக்கு பிடிச்ச ஒரு டாய் நமக்கு கொடுக்க போகிறாங்க தான் நம்ம பர்த்டே அன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். You know what, டாய்ஸ்க்காக wait பண்ணிட்டு இருந்த அந்த லைஃப் ரொம்ப பியூட்டிஃபுல்லான லைஃப். அப்போ நமக்கு தெரில. ஸோ அதே மாதிரி தான் இப்போ நான் கொடுக்க போகிற gift யாருக்கு? குட்டிக்கு. குட்டிக்கு டாய்ஸ் தவிர எதுவுமே பிடிக்காது. அதனால் நான் டாய்ஸ் வாங்கி கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். பட் அவகிட்ட இல்லாத டாய்ஸ் எதுவுமே இல்லை. இங்கே அதுதான் எனக்கு பிரச்சனையே. அவகிட்ட பார்பி இருக்குது, ரிமோட் கார் இருக்குது, கிச்சன் செட் இருக்குது, குழந்தைங்க விளையாடுறதுக்கான எல்லா டாய்ஸும் இருக்குது. அதுலேயும் மோஸ்ட்லி கேர்ள் பேபி விளையாடுறதுக்கான பிங்க் எடிஷன் டாய்ஸ் எல்லாமே அவகிட்ட இருக்குது. பாய் பேபியாக இருந்தால் கூட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரிமோட் கார் வாங்கி கொடுத்துருப்பேன். அப்படியே நானும் விளாண்டுருப்பேன். பட் இங்கே கேர்ள் பேபிங்கிறனால சானுக்கு பார்பி தவிரையோ இல்லை ட்ரெஸ்ஸஸ் தவிர எதுவுமே எனக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேது. Because எல்லா டாய்ஸும் அவகிட்ட இருக்குது. போன மாதம் தான் வாங்கி கொடுத்த இந்த சூப்பர் மார்க்கெட் டாய்ஸ், இந்த மாதம் தான் வாங்கி கொடுத்த இந்த டாக்டர் செட் டாய்ஸ், தோ இப்போ ரெண்டுமே குப்பையில தான் கிடக்கு. அப்போ தான் இன்ஸ்டாகிராமில் நான் ஒரு ரீலை பார்த்தேன். சானுக்கு தண்ணியில் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும், கல்லில் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும், மண் வச்சு விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த சிங்க் ஒன்று நான் பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சு விளையாடுற ஒரு டாய். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயம். ஏன்னு தெரியுமா? அவள் பர்த்டேக்கு எங்கள் அம்மா எங்கிட்ட ஒரு கோல்டு காயின் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. பட் எனக்கு அது கொடுக்கறதுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஏன்னா அது கொடுத்தாலும் அவள் விளையாட மாட்டாள், அவளுக்கு பிடிக்காது. அவள் எங்கிட்ட டாய் மட்டும்தான் கேட்டுட்டு இருந்தா. ஸோ எங்கள் அம்மா கிட்ட போய் இந்த மாதிரி நான் கோல்டு காயின் வாங்கி கொடுக்கலாமா, நான் வந்து கிச்சன் செட்டு தான் வாங்கி கொடுக்க போகிறேன், அது ஒரு சிங்க்கு அப்படின்னு சொன்னான்னா எங்கள் அம்மா என்னை பார்த்து என்ன சொல்லுவாங்க?
செருப்பு பிஞ்சு போகும்.
செக் செக், ஓகே கேட்குது. பார்த்தீங்களா நான் என்ன gift வாங்கி கொடுத்தேன்னா இதுதான். இந்த gift என்னன்னு காமிக்கிறேன். இது ஐயோ
ஆப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
குழுதுன்னு சொல்லிட்டேம்மா. சொட்டை எடுத்து வரேன், சொட்டை எடுத்து வரேன். இரு.
A few minutes later.
இதுதான் அந்த கிச்சன் செட். இந்த கிச்சன் செட்டு தான் நான் எப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆ இது காமி ஒன்றுனா சொல்ல உங்களுக்கு இது என்ன பண்ணணும்.
ஒடியானா காசுமலை.
இத போட்டுக்கம்மா.
ஆ
அப்ப எப்படி தண்ணி வரணும்?
How can you get this intelligence, I say?
ஓ நான்
காவி வெட்டு.
இது வந்து ஒரு வாட்டர் வந்து இதுக்கு ஊற்றினோம்னா, ஊற்றிட்டு இந்த பைப் ஆன் பண்ணோம்னா உள்ளே வந்து இது இருக்குது, அந்த சர்க்கரை, அது பேர் என்ன சொல்லுவாங்க?
இதுக்கு தான் படுங்கடா படுங்கடான்னு அடிச்சுக்கிட்டு.
ஃபஸ்ட்டு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பொருளாக அது வராது. அதுக்குள்ளே வந்து இந்த ஒரு பொம்மை இருக்கும், குட்டி பொம்மை. இந்த பொம்மை பார்த்தீங்கன்னா டக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது இறால். இறால் தானே இது. இது வந்து பிரான்.
படிக்காத தற்குறிப்பேன்.
பிரானா இறாலான்னு தெரில. அப்புறம் இது மீன் மாதிரி ஒன்று. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கழுவுறதுக்கு.
இதே டக்கு, இதே டக்கு.
சரிடி ஆளாவின் பொம்மை குட்டி.
இப்போ தண்ணி கொண்டு வரேன், இருங்க. அது வரைக்கும் எங்கேயும் போகக்கூடாது.
சரி மாமா.
மேடம் இது ஆக்ஷன். அங்க நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
இதை வச்சாச்சம்மா.
இது பார்த்துக்கோங்க. ஐயனார் என்ன அவ்வளோதான் வருது? சாரி, என் கணக்கு தப்பாயிருச்சு.
இன்னும் மாமா.
இந்தோ
போடா போடா போடா.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
என்னம்மா? யாகே சிரிக்கம்மா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அவ்வளோதான். நான் காமிக்கிறேன் பாருங்க ஃபேம் எப்படின்னு மேடம் சொல்லுவாங்க. பலூன் போடக்கூடாது மேடம், பண்ணி காமிங்க. ஓகேவா? இப்போ ஆன் பண்ணி விடு பைப்பை பார்த்துக்கோங்க. உங்கள் பைப் நான் ஆன் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. இப்போ தெரியுதா? இப்போ பாருங்க, நீ உள்ளே வரும் ஃபேம். உள்ளே இருந்து அதுவாக இழுத்துக்கும். இழுத்துக்கிட்டு இது வழியாக மேலே போய் திருப்பி வரும். இது காஸ்ட் பார்த்தீங்கன்னா 750 ருபீஸ். நான் வந்து நிறைய டாய்ஸ் தேடினேன். பட் இந்த அளவுக்கு ஒரு டாய் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அவளுக்கு தண்ணியில் விளையாட தான் ரொம்ப பிடிக்கும். உனக்கு எது விளையாட ரொம்ப பிடிக்கும்?
தண்ணியா போட்டு கலவை பிடிக்கும்.
இவளுக்கு தண்ணியில் விளையாட ரொம்ப பிடிக்கும். சரி, இதுவே நம்ம வாங்கிக்கலாமேன்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன, இது வந்து நாங்கள் வெளியே தான் வச்சு விளையாட முடியும், வீட்டுக்குள்ளே வச்சு விளையாட முடியாது. வீட்டுக்குள்ளே வச்சு விளையாண்டா கஷ்டம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
பிடிச்சிருக்கா? இந்த ஒரு வாரத்துக்கு தானே எல்லாம் ஆசைப்பட்டது.
குமுதா ஹாப்பி மேடம், உங்க ஹாப்பி இல்ல, குமுதா ஹாப்பி.
இது பார்த்துக்கோங்க. திருப்பி ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இது தனியாக கூட எடுக்கலாம். இங்கே பாருங்க, இதை இப்படி தனியாக கூட எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். ஆஃப் பண்ணு, ஆன் பண்ணு, ஆஃப் பண்ணு, அவ்வளவுதான்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
தங்கமா சண்டை போறானுங்க தங்கமா. அவனுங்கடா, ஒன்னு இல்லடா, அவங்க அப்புறம் சண்டை போறானுங்க. சூர்யாசி சூசா சண்டை போட்டுக்காங்க. இது போய் கல் எடுத்து வரலாம். புடி புடி புடி. சாரி, மிஸ் ஆயிடுச்சு. பெரிய பெரிய கல்லை தூக்கி போட்டு வரட்டுமா? கரெக்டா வரமாட்டான் வரமாட்டான்.
ஐயோ சாமி, வேற.
வந்துட்டேன்டா. எங்கடா காணா? ஆ
அவங்க யார் சண்டை வச்சிருக்காங்க?
தமா, இது நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க நாய் தானே?
அவங்க காய் இப்படி இப்படி.
ஏன்டா பொண்ணுங்க பின்னாடியே போற? பொண்ணுங்க பின்னாடியே போய் உனக்கு என்னடா ஆக போகுது?
ஆனா பொண்ணுங்க பின்னாடி நீ சுத்துன, பொண்ணுங்கள்ட்ட பேசுன, பொண்ணுங்கள்ட்ட போன் பேசுன, பொண்ணுங்களை பத்தி யோசிச்சனாலே நீ ஃபீல்டுல இல்ல, நீ எதுலயுமே ஜெயிக்க முடியாது.
பாவம், அவ காய் என்ன ஆச்சு?
அதுதான்
பாவம்யா. நம்ம தாத்தா போலாமா? அம்மா கேட்டாமா?
செத்து அம்மா.
எனக்கு வீச தெரியல.
மாமா பாவம் மாமா.
வயிற்றுல குட்டி இருக்கு, கடிக்குது. அப்படி என்னத்தை கடி கடி கடிக்குது? நீங்க வேணும்னா ஒட்டுக்கா சென்ட்டானுங்க. என் ஷாஜு மட்டும் இருந்தாலும் வச்சுக்கோ, எல்லாத்தையும் கடிச்சிருப்பான். ஷாஜு ஊருக்கு போயிட்டான், ஊர்ல இருக்கான். எங்க மாமா ஊர்ல இருக்கான் இந்த ஷாஜு பையன். அவன் அடுத்த தடவை கூட்டு வந்துடுறான், சிங்கிள்ஸ் படம் வைக்கிறேன் அவன் கூட.
இவனுங்களை மாதிரி பேப்பர் ரவுடி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும்.
இல்லை ஏன்டா
நீ
தம்மா
அது எந்த ஏண்டாகு? எந்த ஏண்டாகு?
வயிற்றுல குட்டி இருக்கு, கடிக்குது, பரவாயில்லையா? காப்பாத்த வேண்டாமா மாமா? நல்லது பண்ண இந்த காலத்தெல்லாம் உழைக்கவே முடியாதுடா. போங்கடாடி.
அட போடா, என்னடா வாழ்க்கை.
இது இப்படிதான் கை கழுவிக்கலாம், எல்லாமே பண்ணலாம் ஃபேம். ஜென்ரலாக இது எல்லாத்துக்கும். ஐயோ
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம்.
சாரிங்க வா. ஏய் ஏய், I'm sorry, I'm sorry, I'm sorry.
அது அவ்வளவுதான்.